அணையா விளக்கு போராட்டமாக இது பெயரிடப்பட்டிருந்தது. நேற்று முன்தினம் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீ இன்னமுமே கரண்டு கொண்டிருக்கிறது.
சோமரத்ன ராஜபக்சக்கோ இந்த கிருஷாந்தி குமாரசாமியினுடைய வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களுக்கோ இன்று
அணையாத தீ இந்த தமிழர்களுடைய விடுதலை போல இவர்கள்
நீதியை நாங்கள் கேட்க வேண்டும். இல்லாவிட்டால்
சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டிருக்கிறது. சட்டை அதே போல இந்த கழுத்துப்பட்டி ஒரு விஷயத்தை சொல்லும். சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மணியின் செம்மணிக்கு எம்மான் தீர்வு தருவாரோ? ஒரு இனம் மோசமாக கொன்றொழிக்கப்பட்டதை கோப்ரல் சோமரட்ன ராஜபக்சவுடைய நீதிமன்ற வாக்குமூலத்திலிருந்து. ஆனால் ஒரு குறைதான் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்கள் பிரதிகளும் மக்கள் அமைப்புகளும்.
ඇයි අපි බය වෙන්න ඕන?
மக்கள் குரல் அமைப்பால் நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச கவனத்தை இருக்கிற விதமாகவும் இந்த மண்ணிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய மோசமான விளைவுகள், குறிப்பாக எண்ணிக்கையில் குறைவாக வாழக்கூடிய தமிழ் மக்கள் மீது இழைக்கப்படுகிற அநீதிகள் தொடர்பிலே சர்வதேசத்தினுடைய கவனம். குறிப்பாக இன்றைய நாளை பொறுத்தவரையிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுடைய ஆணையாளர் யாழ்ப்பாணம் வருகிறார். நேற்று முன்தினம் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருந்தார். வெவ்வேறுபட்ட தரப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே அவருக்கு இந்த விடயத்தை தெரிவிக்கிற முகமாக இந்த போராட்டம் ஏற்பட ஏற்பட ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அணையா விளக்கு போராட்டமாக இது பெயரிடப்பட்டிருந்தது. நேற்று முன்தினம் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீ இன்னமுமே கரண்டு கொண்டிருக்கிறது. தமிழர்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய துன்பியல்களைப் போலதான் இன்றைய நாளிலே அவர் யாழ்ப்பாணத்துக்கு தரைவழி பா பாதை மூலமாக பயணம் ஒன்றை மேற்கொள்கிறார். இந்த போராட்டம் இப்போது பத்து மணி அளவிலே இங்கே குறிப்பாக இந்த நினைவு தீபம் ஏற்பட ஏற்றப்படுதல், அதே போல மலரஞ்சலி உள்ளிட்ட விஷயங்களுக்காக இருக்கிறது. அதுக்கு பிறகு மனித சங்கிலி போராட்டத்துக்கும் இந்த போராட்டத்தினுடைய ஏற்பாட்டாளர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். இன்றைய நாளில் நிகழக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். செம்மணி வரவேற்பு வளைவு. இந்த வரவேற்பு வளைவுக்கு அண்மித்திரக்கூடிய இந்த பகுதியெல்லாம் சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த வேளையிலே வந்து நிறைய பேர் இந்த போராட்டம் அல்லது இந்த எழுச்சி ஒன்றுக்கு வலு சேர்க்கிற விதமாக வெவ்வேறுபட்ட பகுதிகளிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். வெவ்வேறுபட்ட வாகனங்கள், அதே மாதிரி பல்வேறு பதாகைகள் இன்றைக்கு இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. முதல் நாளில் இருந்ததை விட நிறைய மாற்றங்கள், நிறைய ஏற்பாடுகள், வித்தியாசமான பல்வேறுபட்ட விஷயங்கள் இங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட பதாகைகள் நான் குறிப்பிட்டிருந்தேன். காணி அபகரிப்பு அவற்றை நிறுத்த சொல்லி பதாகைகள் எல்லாம் இடப்பட்டிருக்கிறது. இதிலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காணி அபகரிப்பு உள்ளிட்ட விடயங்கள், அதே போல நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் உள்ளிட்ட விடயங்கள் எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சட்டை அதே போல இந்த கழுத்துப்பட்டி ஒரு விஷயத்தை சொல்லும். சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி அதனுடையது. கிருஷாந்தி இந்த பகுதியில் வைத்து மிக மோசமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய வரலாறு நீதி கோரிடக்கூடியவர்களுக்கு தெரியும். முள்ளு கம்பிகள் அடையாளமாக இந்த விடயம் போடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே ஜூன் மாதத்தில் செம்மணி சிந்து பாத்தி மயானத்தில் இடம்பெற்ற அகழ்விலே கண்டெடுக்கப்பட்ட உடலங்களுடைய காண்பியல் சித்தரிப்பு என்று சொல்லி இன்னும் ஒரு பதாகை இந்த பக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். அதைவிட இன்னும் ஏராளமான விடயங்கள் இந்த போராட்டம் தொடர்பிலான கோரிக்கைகள், அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்று சொல்லி ஏராளமானவை வைக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே அந்த கையெழுத்து சேகரிக்கிற நடவடிக்கை, இந்த கோரிக்கைகள் இந்த விடயங்களுக்கு வலுச்சேர்க்கிற விதமாக கையெழுத்துகளும் இந்த வாயில் பகுதியிலேயே சேகரிக்கப்படுகிறது.
இந்த போராட்ட காலத்துக்கு வருகை தரக்கூடியவர்கள் இந்த வாயில் பகுதியிலே தங்களுடைய கையெழுத்துக்களை வைத்துக் கொள்கிறார்கள். இந்த கோரிக்கைகள் இவற்றுக்கு வலு சேர்க்கிற விதமாக ஏற்றி இந்த இடத்திலே கிருஷாந்தி உள்ளிட்டவர்கள் காத்திருப்பது போன்ற ஒரு சுருவம் செய்யப்பட்டிருக்கிறது. இது அந்த முதல் நாளுக்கு பின்பாக ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட கோரிக்கைகள் இந்த இடத்திலே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழிகள் தொடர்பிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருடைய அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் இதிலே பதாகையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் செயல் அரங்கம் என்பது இதற்கு பெயரிடப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட மத தலைவர்கள் இந்த இடத்திலே ஆரம்ப நாளில் இருந்ததைப் போலதான் இன்றைக்கும் நிறைய பேர் வருகை தந்து தங்களுடைய பங்களிப்புகளை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அணையாதத்தை இந்த தமிழர்களுடைய விடுதலை போல இவர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அநீதிகளைப் போல தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான போராட்டக்காரர்கள் முன்பாக இருந்து பல்வேறுபட்ட கோரிக்கைகளை தாங்கியிருக்கிறார்கள். வெளிவந்தவையோ சில கூடுகள் புதைந்து கிடப்பதோ பெரும் மர்மங்கள். பட்டலந்தைக்கு நீதி விசாரணை, சிந்து பாத்திக்கு பாராமுகமா, அம்மணியின் செம்மணிக்கு எம்மான் தீர்வு தருவாரோ, பட்டலந்தை வெண்ணெய் செம்மணிக்கு சுண்ணாம்பா உள்ளிட்ட பல்வேறுபட்ட பதகைகள். எலும்புகள் பேசுகிறது காது கொடுப்பீரோ, ஐநாவே புதைகுழிக்கு பதில் என்ன உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் பதாகைகளாக இந்த போராட்டக்காரர்களால் தாங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இனம் மோசமாக கொன்றொழிக்கப்பட்டதை அடையாளப்படுத்துகிற வெவ்வேறுபட்ட சிற்பங்கள் இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீ இன்னுமே அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. தமிழர்களுடைய விடுதலை தாகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய மோசமான விடயங்கள் அதுகள் இன்னுமே நிறைவேற்றப்படாதது போல செம்மணி தொடர்பிலே வெளிவந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அணையா விளக்கு செம்மணி என்ற ஒரு பதாகை, அதை விட வந்து மிக முக்கியமாக இது தொடர்பிலே வெளியாக இருக்கக்கூடிய செய்தி இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளியாக இருக்கக்கூடிய செய்தி, கிருஷாந்தி மற்றும் மூவரின் சடலங்கள் கனத்தையில் வெள்ளி என்ற தகனம், போலீசார் இராணுவத்தினர் பதினோரு பேர் கற்பழித்தனராம் என்பது போல பல்வேறுபட்ட தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த அணையா விளக்கு போராட்டம் தொடர்பிலும் குறிப்பாக ட்ரையல் அட் பார் மூன்று நீதி அரசர்கள் கொண்டிருக்கக்கூடிய குழு இதை விசாரித்திருக்கிறது. தொடர்பிலான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது. செம்மணி புதைகுழியை தோண்ட ஆயத்தங்கள், இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள், பத்திரிகைகளில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள் இந்த இடத்திலே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏராளமானவர்கள் நேரிலே வந்து இந்த விடயங்கள் இந்த போராட்டத்துக்கு வரக்கூடியவர்களிடத்திலே இந்த தகவல்கள் சென்று சேர வேண்டும் என்பதற்காக இவை இந்த இடத்திலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மறுபுறமாக இந்த பதாகைகள் தயார் செய்கிற அந்த பணிகள், அதே போல நிகழ்ந்திருக்கக்கூடிய மோசமான படுகொலை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள், இன அழிப்பு சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள், குறிப்பாக கிருஷாந்தியோடு சேர்த்து மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய அந்த துன்பியலுக்குள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள், தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய விடயம், இருபத்தொன்பது வருடங்களுக்கு மேலாக அந்த தொடர் பயணம். இது மகிழ்ந்து கொண்டாடும் ஒரு குழந்தை கிடையாது. குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மற்றும் ஜூன் மாதத்தில் செம்மணி சிந்துப்பாத்தி மயானத்தில் இடம்பெற்ற அகழ்விலே கண்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உடலயங்களுடைய காண்பியல் சித்தரிப்பு, நிறைய சிறுவர்களுடைய எண்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கிறது உள்ளிட்ட தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அதை ஒரு உருவம் போல் ஆக்கினால் இப்படியான ஒரு குழந்தைகளுடைய உருவம் தான் எடுக்கப்படும். அவ்வளவு தூரம் இந்த சிறுவர்கள் குழந்தைகள் எல்லாம் மிக மோசமாக புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். செம்மணி புதைகுழிகளை தோண்ட நிபுணத்துவ உதவி பெற வேண்டும். இது தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு வெளியாக இருக்கக்கூடிய செய்தி. அதே போல செம்மணி போன்ற கிழக்கிலும் புதை புதைகுழிகள் தொன்னூற்றி எட்டிலே வெளியாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செய்தியும் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. செம்மணி புதைகுழியில் மீட்கப்பட்ட மூன்று எலும்புக்கூடுகள் பிறந்த குழந்தைகளுடையது அப்படி என்ற விடயம். அதே போல செம்மணி சதுப்பு நில பகுதியிலே இன்னும் நானூறு சடலங்கள் இருக்கிறது, நீதிமன்றத்திலே குற்றவாளி தெரிவிப்பு என்று சொல்லி குறிப்பாக இந்த கிருஷாந்தியினுடைய கொலை வழக்கிலே மரண தண்டனை பெற்ற படையினர் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்சவுடைய நீதிமன்ற வாக்குமூலத்திலிருந்து மேலதிகாரிகளால் இரவில் அனுப்பப்படும் உடல்கள் செம்மணியில் புதைக்கப்படுவதுண்டு. முன்னூறு முதல் நானூறு வரையான புதைகுழிகளை என்னால் அடையாளம் காண்பிக்க முடியும். தொன்னூற்றி எட்டு ஏழாம் மாதம் நான்காம் தேதி வீரகேசரி பத்திரிகையில் இது வெளியாகி இருக்கிறது. எண்ணற்ற எதிர்பார்ப்புகளோடு வாழக்கூடிய மக்கள் இந்த போராட்ட களத்தில் இப்போது இருக்கிறார்கள். கண்ணீரோடு ஒரு அம்மா விளக்கேற்றி விட்டு நினைவேந்தி சென்றிருக்கிறார் இந்த நினைவேந்தல் இடத்திலே.
செம்மணி மீதெழும் கோலமிடும் சின்ன சிட்டுக்குருவியே கூவியழு. அந்த வெண்புற பாடலை தந்தவர் வீட்டிலும் வேதனை பாடலை தூவிவிடு. போது யார் அருகில் இருந்ததென்று சொல்லும் வாய்கள் இல்லை தாரம்மா. தாய் கதற தாய் கதற நம்பி வந்த பேய் குதற தள்ளிரவில் நடந்ததென்னம்மா. வாய்கள் திறந்தலரும் போது யார் அருகில் இருந்ததென்று சொல்லும் வாய்கள் இல்லை தாரம்மா.
குறிப்பாக அன்றைய நாள் போராட்டம் ஆரம்பிக்கக்கூடிய நாளில் வந்ததைப் போலதான் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் வெவ்வேறுபட்ட மாவட்டங்களிலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் இங்கே முன்னெடுக்கப்படுகிற சமகாலத்திலே குறிப்பாக மட்டக்களப்பு, திருகோணமலை எல்லா இடங்களிலுமே இதை வலியுறுத்துகிற விதமாக அடையாள போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. தமிழர் தேசம் ஒன்றாக கனன்று இந்த ஒரே கொள்கைக்காக உயர்ந்து நிற்கிறது என்பதுதான் மிக முக்கியமாக கவனம் செலுத்தப்படக்கூடிய விஷயம். ஏராளமான வயது முதிர்ந்த நிலையிலும் வந்து நிறைய அம்மாமார் இந்த இடத்துல தங்களுடைய கோரிக்கைக்காக வருவது அல்லது இந்த வயசுல அவர்கள் இப்படியெல்லாம் தெரியணுமா, இப்படி தொடர்ந்து இருக்கணுமான்றது வந்து மிக மோசமான விஷயம். வேறு எந்த இனத்திலையும் இவ்வளவு துன்பியல்கள், இவ்வளவு மோசமான அழுத்தங்கள், இவ்வளவு மோசமான வாழ்க்கை முறைகள் இருந்ததாக இல்லை. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக தமிழ் மக்களுக்கு தான் இந்த அனர்த்தம் அல்லது இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
தயவு செய்து இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கின்ற அனைத்து ஆதரவாளர்களும் செம்மணி சந்தியில் இருந்து மேற்கு பக்கமாக இருக்கிற சிங்கவாட்டி மயான பகுதி அண்டிய வீதி பக்கமாகவோ அல்லது Nallur கோயிலுக்கு செல்கின்ற அந்த வீதி பக்கமாகவோ உங்களுடைய வாகனங்களை.
வருகை தந்திருக்கக்கூடிய உறவுகள் மலரஞ்சலி செலுத்துகிறார்கள். இந்த அணையா தீ எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்திலே மௌன அஞ்சலிக்குரிய நேரம் இந்த நாளை ஆரம்பிக்கிற விதமாக அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த். தமிழ் மக்களுடைய நீண்டகால போராட்டம், கடந்த எழுபத்தைந்து வருடத்துக்கு மேலான தமிழ் மக்களுடைய போராட்டம் பல்வேறு கட்டங்களை தாண்டி இன்று இந்த இடத்திற்கு வந்து நிற்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து எங்களுடைய அதிகாரம் மட்டுப்படுத்தப்படும் பொழுதும், அதிகாரம் பறிக்கப்படும் பொழுதும், உரிமைகள் பறிக்கப்படும் பொழுதும், எங்களுடைய மொழி உரிமை மீறப்படும் பொழுதும், தனி சிங்கள சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் பொழுதும், பல்கலைக்கழக மாணவர்களுக்கான தரப்படுத்தல் மாற்றப்படும் பொழுதும் தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டே இருந்திருக்கின்றோம். ஒரு இடத்திலே வாழ்வதற்கான உரிமை முற்றாக மறுக்கப்பட்டு இது முழுமையான சிங்களவர்களுக்குரிய தேசம் என்கின்ற ஒரு சிந்தனை வரும் பொழுது மட்டும் நாங்கள் இன்னொரு தேசத்தை உருவாக்குவதற்காக ஒரு போராட்டத்தை செய்ய வேண்டியிருந்தது. அன்று இளைஞர்கள் பலர் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார்கள். பல ஆயுத குழுக்கள் இலங்கையில் உருவானது. ஆயுத போராட்டம் பெருமளவில் இடம்பெற்றது. முப்பது வருடம் நீடித்த இந்த ஆயுத போராட்டத்தை அடக்குவதாக நினைத்து கொண்டு இலங்கை அரசாங்கம் இந்த ஆயுத போராட்டத்தை பயன்படுத்தி அப்பாவி தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்தது. இனப்படுகொலை ஒன்றை அரங்கேற்றியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கொழும்பிலே இடம்பெற்ற ஜூலை கருப்பு ஜூலை கலவரத்தின் பின்னர் தொடர்ச்சியாக படுகொலைகள் என்பது சர்வசாதாரணமாக்கப்பட்டது. யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, உயிர் என்பவற்றை எடுப்பதே தங்களுடைய அரசியல் என்பதை முழு மூச்சாக கொண்டு சிங்கள அரசாங்கம் செயற்பட்டு கொண்டிருந்தது. அதில் முக்கிய ஒரு நிகழ்வாக, சர்வதேசமே திரும்பி பார்க்கின்ற ஒரு நிகழ்வாக செம்மணி என்கின்ற விவகாரம் வந்தது. கிருசாந்தி குமாரசுவாமி என்கின்ற எங்களுடைய சகோதரி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு இராணுவத்தால் கொலை செய்யப்பட்டு அவருடைய முழு குடும்பமும் இங்கு புதைக்கப்பட்டார்கள். இதனை குற்றஞ்சாட்டப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்ட நிரூபிக்கப்பட்ட பின்னர் சோமரத்ன ராஜபக்ச என்பவர் நீதிமன்றத்தில் வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் இங்கு அவரை தவிர, கிருசாந்தி குமாரசுவாமியினுடைய குடும்பத்தை தவிர கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட உடலங்களை தாங்கள் கொன்று புதைத்திருப்பதாக ஒரு சிங்கள இராணுவ சிப்பாய் ஆதாரத்தோடு கூறியிருந்தார். அவர் குறிப்பிட்ட இராணுவ தலைவர்கள், இராணுவத்திற்கு பொறுப்பானவர்கள் அல்லது அந்த பொறுப்பில் இருந்தவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. உங்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன். சுனில் ரத்நாயக்கா என்கின்ற இராணுவ அதிகாரி, உங்களுக்கு தெரியும், அவர் ஒன்பது பேரை கொலை செய்ய முயற்சி செய்து ஒரு குடும்பத்தில் எட்டு பேரை கொலை செய்து ஒன்பதாவது நபர் தப்பி, மிருசுவில்லில் ஒன்பதாவது நபர் தப்பி அவர் அந்த ஒன்பதாவது நபர் நேரடியாக சாட்சி சொல்லி மிருசுவில் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டவர் தான் சுனில் ரத்நாயக்கா. இந்த சுனில் ரத்நாயக்காவை வெறும் ஐந்து வருடத்தில் பொது மன்னிப்பில் விடுதலை செய்தார் கோட்டபாய ராஜபக்ச. ஆனால் சோமரத்ன ராஜபக்சக்கோ இந்த கிருசாந்தி குமாரசாமியினுடைய வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களுக்கோ இன்று வரை விடுதலை வழங்கப்படவில்லை. அதன் அர்த்தம் அவர்களுக்கு கிருசாந்தி குமாரசாமியினுடைய கொலைக்கு முழுமையான நீதி கிடைக்க வேண்டும் என்பது அல்ல. அவர்கள் வெளியில் வந்தால் மேலதிகமாக புதைக்கப்பட்ட நானூறு பேர் தொடர்பான உண்மைகளை அவர்கள் வெளியிடுவார்கள். எனவே அவர்கள் வெளியில் வரக்கூடாது என்று இவர்களை தடுத்து வைத்திருக்கின்றார்கள் இத்தனை வருடமாக. இல்லாவிட்டால் இத்தனை கொலைகளை செய்த இராணுவத்தினரை காப்பாற்றுவதை முழு நேர தொழிலாக வைத்திருக்கும் இந்த அரசாங்கம் இவர்களை தடுத்து வைத்திருப்பதற்கான ஒரு பிரதான காரணம் இங்கு அவர்களோடு சேர்ந்து பல உண்மைகளும் புதைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒன்றை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கு போராடுவது எங்களுக்காக இல்லை. நாங்கள் இன்று இறந்து விடுவோம், நாங்கள் எத்தனை காலம் இங்கு இருப்போம் என்று தெரியாது. ஆனால் எங்களுடைய சந்ததியினர், எங்களுடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் தமிழ் கலாச்சாரத்தோடும் பண்பாடத்து பண்பாடோடும் மொழி பற்றோடும் இனப்பற்றோடும் இந்த மண்ணில் வாழ வாழ வேண்டும். அவர்களது வாழ்வை உரிமை செய்வதற்காக, அதனை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் சில விடயங்களை போராட்டமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். எங்களுக்கு இடம்பெற்ற கொடூரங்கள், உரிமை மீறல்கள், படுகொலைகள் தொடர்பாக கண்டும் காணாமல் நாங்கள் நகர முடியாது. எனவே அவை தொடர்பான பொறுப்புக்கூறல் என்பது இலங்கையினுடைய அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. எந்த ஒரு அரசும் தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற படுகொலை தொடர்பாக, தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற கொடூரங்கள் தொடர்பாக, தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற உரிமை மீறல்கள் தொடர்பாக பொறுப்பு கூறுவதற்கு தயாராக இல்லை. குறிப்பாக ஜேவிபி, என்பிபி என்கின்ற பெயரில் இன்று ஆட்சி அமைத்திருக்கின்றது. தங்களுக்கு இடம்பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற சித்திரவதை தொடர்பாக, பட்டலந்த ஆயிரத்தி ஐநூறு பேரின் மரணம் தொடர்பாக அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கின்றார்கள். ஆனால் இதே மண்ணில், இதே இலங்கையில் வாழ்ந்த தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், சித்திரவதை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், கடத்தப்பட்டிருக்கின்றார்கள், காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் தொடர்பாக ஒரு அறிக்கையை கூட இவர்களால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியுமா என்ற கேள்வியை நாங்கள் கேட்க வேண்டும். எனவேதான் இந்த நாட்டில் பௌத்த சிங்களவருக்கு ஒரு சட்டம், தமிழர்களுக்கு ஒரு சட்டம் என்றுதான் இருக்கின்றது. எனவே நாங்கள் எங்களுடைய உரிமையை காப்பதற்காக எங்களுடைய குரலை திட்ட தெளிவாக நாங்கள் வழங்க வேண்டும். இன்று எந்தவித புரிந்துணர்வும் இல்லாமல் என்பிபி அரசாங்கத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள் பலர். என்பிபியினுடைய எம்பிமாரால், என்பிபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களால் தமிழ் மக்களினுடைய எந்த ஒரு உரிமை பிரச்சனைக்கும், எந்த ஒரு நில பிரச்சனைக்கும், தையிட்டி விவகாரமாகட்டும், இந்த செம்மணி விவகாரமாகட்டும், எதற்கும் அவர்களால் குரல் கொடுக்க முடியாது. மாறாக இந்த போராட்டங்களை கேவலப்படுத்துவதும் நசுக்குவதையுமே அவர்கள் கடமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கேவலமானவர்கள் இந்த இந்த பூமியிலிருந்து அவர்கள் அரசியலில் இருந்து அகற்றப்பட வேண்டும். தமிழருக்கான சரியான அரசியல் ஒன்று இங்கு இடம்பெற வேண்டும். இளைஞர்கள் சரியான பாதையை தெரிவு செய்ய வேண்டும். வெறுமனே எங்களுடைய இருப்புக்காகவும் அல்லது ஒரு கதிரைக்காகவும் வெறும் பணத்திற்காகவும் புகழுக்காகவும் இந்த அரசியல் செய்ய முடியாது. இந்த அரசியல் இரத்தத்தால் தோய்ந்தது. பல உயிர்கள் வழங்கப்பட்டு, பல உயிர்கள் கொடைகளாக வழங்கப்பட்டு உரிமைகளுக்காக எத்தனையோ போராட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இங்கிருக்கின்ற இளைஞர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். யார் வருவார்கள் போவார்கள், பதவிக்கு ஆசைப்படுவார்கள். ஆனால் இளைஞர்கள் நிச்சயமாக இங்கு இடம்பெறுகின்ற போராட்டத்தில் உண்மையான உணர்வோடு யாருக்காக போராடுகின்றோம், எதற்காக போராடுகின்றோம், அடுத்த சந்ததியினருக்கு நாங்கள் என்ன செய்தியை சொல்லப் போகின்றோம் என்ற அடிப்படையில் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஒவ்வொரு போராட்டத்திலும் தீர்க்கமாக முழு மனதோடு நாங்கள் பங்கேற்க வேண்டியது எங்களுடைய கடமை. ஏனென்றால் எங்களுடைய இருப்பை நாங்கள் உறுதி செய்ய வேண்டும். ஏனென்றால் சிங்கள பேரினவாதத்தினுடைய சிந்தனை இந்த பூமியில் தமிழ் மக்கள் எந்த ஒரு இடத்திலுமே பெரும்பான்மையாக வாழக்கூடாது என்ற ஒரே ஒரு சிந்தனையில் தங்களுடைய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தையிட்டியில் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே உகந்தை முருகன் கோயிலுக்கு பக்கத்திலே கொண்டு புத்தர் சிலையை வைத்திருக்கின்றார்கள். இவர்களா நீதியை தரப்போகின்றார்கள், இவர்களா அதிகார பகிர்வை தரப்போகின்றார்கள் என்ற கேள்வி உங்களுக்கு இருக்க வேண்டும். எனவே நேர்மையான முறையிலே, உண்மையான முறையிலே எங்களுக்காக உயிரை வழங்கியவர்களுக்கு கௌரவிக்கும் முகமாக சரியான முறையிலே போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். எனவே போராட்டங்கள் ஒன்றுதான் எங்களுடைய பிரச்சனைகளை வெளியில் கொண்டு செல்லும். போராட்டங்கள் ஒன்றுதான் எங்களை இதைவிட பின்னோக்கி செல்லாமல் எங்களை காப்பாற்றும் என்ற அடிப்படையிலே நாங்கள் முழு உணர்வோடு இந்த போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். நீதி கிடைக்கும் வரை நாங்கள் போராட வேண்டும். நீதியை நாங்கள் கேட்க வேண்டும். இல்லாவிட்டால் எங்களுக்கு நீதி எந்த காலத்திலுமே கிடைக்காது. நாங்கள் கண்டும் காணாமல் சில விடயங்களை நகர்ந்து செல்ல முடியாது. இங்கு புதைக்கப்பட்டிருப்பவர்கள் யாரோ அல்ல, எங்களுடைய சகோதரி, எங்களுடைய சகோதரர்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. பத்து மாதத்துக்கும் குறைந்த பிள்ளைகளை கொலை செய்து புதைக்கின்ற அளவிற்கு கொடூரமான ஒரு இராணுவம் இங்கு இருந்திருக்கின்றது என்பதை நாங்கள் சர்வதேசத்துக்கு உரக்க கூற வேண்டும். எங்களுக்கு சர்வதேசமும் சரி உள்நாடும் சரி ஒரே அளவில் தான் எங்களை கையாளுகின்றார்கள். எங்களுக்கு நீதி வழங்குவதற்கு யாரும் தயாராக இல்லை. ஆனால் நாங்கள் ஓய்ந்து விடக்கூடாது. நீதி கிடைக்கும் வரை நிச்சயமாக நாங்கள் போராட வேண்டும்.
மூச்சடங்கிய எம்பிமாரே மூச்சடங்கியவருக்காக பேசுகிறோம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட பதாகைகள் இந்த பக்கமாக இருக்கிறது.
ආයිබෝවන්.
එයි මෙතන ආවේ.
මම මේ උතුරට ආපු පළවෙනි වතාව නම් නෙමෙයි, සහ උතුරට එන්න කලින් උතුර දැකපු පළවෙනි වතාවත් නෙමෙයි.
சட்டத்தரணி தனுக்க நீண்ட காலமாகவே தமிழ் மக்களுடைய உண்மையான அரசியல் பிரச்சனையை பற்றி தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கும் ஒரு நண்பர். அவரிடம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவர் கூறிய பதில், அதாவது ஏன் இங்கு வருகை தந்திருக்கின்றீர்கள் என்பதற்கு, நான் இங்கு வருகை தருவது இது முதற் தடவை அல்ல, இது கடைசி தடவையும் அல்ல. நான் இதற்கு முன்னரும் பல தடவை வருகை தந்திருக்கின்றேன். குறிப்பாக காணாமலாக்கப்பட்ட தாய்மாரினுடைய போராட்டங்கள் பலவற்றில் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய போராட்டங்கள் எங்கு நடந்தாலும் அது தொடர்பாக நான் தொடர்ச்சியாக அவதானித்துக் கொண்டிருப்பேன். அது தொடர்பான சமூக ஊடகங்களில் வரும் பதிவுகளை தொடர்ச்சியாக வாசிப்பேன். அதற்கான ஆதரவை முழுமையாக வழங்கிக் கொண்டிருப்பேன். அதற்காக எப்பொழுதும் குரல் கொடுக்கும் ஒருவனாக நான் இருந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாது தமிழ் மக்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தொடர்ச்சியாக நான் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக இன்று செம்மணி என்ற இடத்திற்கு நான் வருகை தந்திருப்பதன் காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், அஹ், சோமரத்ன ராஜபக்ச என்பவர் குறிப்பிட்டது போன்று இங்கு அஹ், கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட அஹ், சடலங்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக, கொன்று அஹ், இராணுவத்தினரால் புதைக்கப்பட்டிருப்பதாக அவர் வாக்கு அவரே வாக்குறுதி வாக்கு மூலம் வழங்கியிருந்தார்.
ඊට පස්සේ ලාන්ස් කෝප්‍රල් රාජපක්ෂගේ සාක්ෂිය මත මේ භූමියේ දෙමළ මිනිසුන් ත්‍රිවිධ හාරසිය පමණ අහිංසක මිනිසුන් ලෙස පිළිගන්න කරලා තියෙනවා කියන ඒ ප්‍රකාශය මත තවම නීතියක් ලැබිලා නැති කියන පදනම මත මේකට සලකන තමයි අද අපි ඉන්නේ.
எனவே அதன் அடிப்படையில் இங்கு இன்று ஒரு அகழ்வு பணியின் பொழுது இத்தனை சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது, மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான நீதி என்பது வழங்கப்பட்டே ஆக வேண்டும்.
නම නීතිඥ දමිළ
அதற்கான நீதியை கேட்பதற்காக மக்கள் இங்கு கூடியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் குரல் கொடுப்பதற்காக நான் தென்னிலங்கையிலிருந்து வருகை தந்திருக்கின்றேன். நன்றி.
நீங்கள் எப்படி கதைக்கிறதால தென்னிலங்கையில அச்சலம் மேம கதாவ பயணத்துவ
ஐயா எனக்கு தெரியும், எனக்கு நீ எனக்கு தெரியும்.
பயணத்துவ
நீ தமிழ்ல சொல்லுங்க, எனக்கு தெரியும்.
இதை கதைக்கிறதால தென்னிலங்கையில உங்களுக்கு பயம் இல்லையா?
பயம் பயம் මෙහෙමයි. ඒ කියන්නේ ඇයි අපි බය වෙන්න ඕන?
அஹ், நான் ஒரு தென்னிலங்கையிலிருந்து வரும் ஒரு சிங்கள நபராக நான் எதற்கு பயப்பட வேண்டும்?
අපේ මිනිස්සුන්ට එතකොට දැන් මට දමිළ ප්‍රජාව ගැන විශේෂ කැමැත්තක්, ඒ සංස්කෘතිය ගැන විශේෂ කැමැත්තක් තියෙනවා කියලා ඒක බයවත් චැලෙන්ජ් කරන්න.
ஏனென்றால் நான் பேசுவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடிமக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான், வேறு நாட்டுக்கு விரோதமான ஒரு செயற்பாடே அல்ல. எனவே நான் அதற்கு பயப்பட வேண்டிய எந்த தேவையும் இல்லை.
That is my choice.
இந்த நாட்டில் தான் தமிழ் மக்களும் இருக்கின்றார்கள்.
ඒක මගේ කැමැත්ත. තියෙන මිනිසුන්ට එක එක ආසාවල් තියෙනවනේ.
அவர்களுக்கு இருக்கும் பிரச்சனையை பேசுவதற்கு நான் தயங்க வேண்டியதில்லை.
මේක මට තියෙන ආසාව.
குறிப்பாக அவர் மேலும் குறிப்பிடும் பொழுது
ඒක මාව හොඳින්ම හුදාකාරව දන්න අය මම
I love that culture.
அவர் இந்த கலாச்சாரத்தை மதிக்கின்றார்.
දන්නවා මේ වටේ අවුරුදු මට මේ මගේ යාළුවා හොඳින් දන්නවා.
இவர்கள் நீதி கேட்கும் பொறிமுறையில் தானும் ஒரு பங்காளியாக இருக்க வேண்டும் என்றிருக்கின்றார்.
කිලිනොච්චි කන්නිගාම கோயில் ගාව අපි අමලතිස්ස පානවලක් තියෙන දෙදාස්
கிளிநொச்சியில் ஒரு ஆயுதம் கண்டுபிடிக்கப்படும் பொழுது அது தென்னிலங்கையில் செய்தியாக்கப்படுகின்றது. ஆனால் இங்கு இத்தனை மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கும் படும் பொழுது அதனை செய்தியாக்குவதற்கு இவர்கள் தயாராக இல்லை.
විසිතුනේ දෙදාස් විසිතුනේ අපි පාර්ලිමේන්තුවෙත් මට යාළුවා හම්බුණා.
அதற்காக நான் இங்கு வருகை தந்திருக்கின்றேன்.
සෝ ඉතින්
என்னை அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரு போராட்டத்தில் தான் என்னை சந்தித்து இருந்தார்.
උතුරේ තියෙන ප්‍රශ්න දකුණේ කතා කරන්න බය වෙන්න ඕන නෑ.
அதுக்கு பிறகு தென்னிலங்கையில் நானும் இவரும் சேர்ந்து பல போராட்டங்களில் இணைந்து பங்க பங்காற்றி இருக்கின்றோம்.
මම විශ්වාස කරන්නේ ඒක ගැන බයක් ඇති කරගන්න අවශ්‍ය නෑ. මොකද අපි කතා කරන්නේ අපේ මිනිස්සු.
எங்களுக்கும் நல்ல தொடர்பு இருக்கின்றது. ஒரு சிங்கள நபராக இருந்து கொண்டு அவர் தமிழ் மக்களுக்கான ஆதரவையும் குரலையும் வழங்குவதன் நோக்கம், அவர் இதை இந்த போராட்டத்தை மதிக்கின்றார், இந்த போராட்டத்தினுடைய தன்மையை மதிக்கின்றார்.
ආස්කලෝ මිනිස්සු. ඒ නිසා මං හිතන්නේ අපි දන්නවනේ දෙරණ වගේ සමහර මාධ්‍ය, දකුණේ ප්‍රබල මාධ්‍ය උතුරේ ප්‍රශ්න ගැන කිසිම වගවගක් නැතුව ඉන්න වෙලාවල් අපි උදාහරණයක් විදිහට කියනවා නම්
தானும் இதில் ஒரு பங்காளியாக இருக்க வேண்டும். அப்படி பங்காளியாக இருப்பதற்கு அவரை நோக்கி யாரும் கேள்வி கேட்க முடியாது என்பதை அவர் தெளிவாக கூறியிருக்கிறார்.
இதை சிங்களாக்கள்கிட்ட போய் சொல்லிக்கல, அவ இதை ஏற்றுக்கொள்ளுவினமா? நீங்க எங்களுக்கு சொல்வீங்க தானே?
ඒගොල්ලෝ ඒ නෑ මෙහෙමයි. බාර ගන්න අය ඉන්නවා. බහුතර
குறிப்பாக நான் இதை சிங்கள மக்களிடம் கூறும் பொழுது அவர்களில் பெரும்பாலானோர் இதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தரப்பு இருக்கின்றது.
සමහර සිංහල තේරුම් ගන්නවා. සමහර ඒගොල්ලෝ නීතිය ඕනේ කියලා විශ්වාස කරනවා. සමහර සිංහල මිනිස්සු ඉන්නවා.
ஏனென்றால் பெரும்பான்மை எப்பொழுதும் சரியாக இருப்பதில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
දැන් ඔයා අහන්නේ ඒගොල්ලෝ බාර ගනීද මේ වගේ දෙයක් කිව්වාම ඒගොල්ලෝ පිළිගනීද?
ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் அதை எப்பொழுதும் ஏற்றுக்கொள்வார்கள். அது மட்டுமல்லாது முக்கியமாக அரசாங்கத்துக்கு ஒரு கடமை இருக்கின்றது, நீதி வழங்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கின்றது.
මෙහෙමයි, පිළිගන්නවද නැද්ද කියන එකට අදාළ නෑ. මොකද හැම වෙලේම ඇත්ත වෙන්නේ බහුතර මතය නෙවෙයි.
அவர்களை நோக்கி தான் நாங்கள் கேள்விகளை கேட்கின்றோம்.
ඒක අපි හොඳට මතක තියාගන්න ඕනේ.
உங்களுக்கு தெரியும், தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து இன்று வரை இந்த பிரச்சனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
බහුතර මතය හැම වෙලේම ඇත්ත වෙන්නේ නෑ. ඒ නිසා
மூன்று தசாப்தங்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் இந்த பிரச்சனை இருக்கின்றது.
රජය තියෙන්නේ ඒක පත් කරගෙන මේ පුද්ගලයෝ දේශපාලනය කරලා තියෙන පුද්ගලයෝ, රාජතාර්මිකත්වයේ තියෙන පුද්ගලයෝ, නායකත්වය ගන්න පුළුවන් පුද්ගලයෝ, ආණ්ඩුවකට පත් කරලා තියෙන්නේ.
ஏன் இதிலிருந்து இவர்கள் இதை தொடங்கக்கூடாது? ஏன் காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாமாரினுடைய மகன்களுக்கான மகள்களுக்கான அந்த தீர்விலிருந்து இந்த பிரச்சனைக்கான தீர்வை அவர்கள் அணுகக்கூடாது என்பதை நான் கேட்கின்றேன்.
මෙන්න මේ වගේ ප්‍රශ්න ආවම මිනිස්සුන්ට ඉතාම සමානාත්මතාවයෙන් උත්තර එනවා.
அதைவிட மக்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பதை விட இதில் இருக்கும் நியாயம் மிகவும் முக்கியமானது.
නමුත් අනූහය ඉඳන් අද වෙනකන් දැන් දශක තුනකට ආසන්න කාලයක් වෙන්න එනවා.
இவருக்கு இந்த மக்கள் தொடர்பான போராட்டங்களை ஈடுபடுறதுக்கு என்ன உங்களுக்கு காரணமா இருந்தது?
තාම දෙමළ මිනිස්සුන්ගේ ප්‍රශ්නෙට විසඳුමක් හම්බ වෙලා මුලින්ම මේ චෙම්මණි அது உங்களுக்கு சொன்னா புரியாது.
தமிழ் மக்கள் தொடர்பான இந்த நிலைப்பாடுல நீங்க இருக்கிறீங்க தானே?
Okay? The thing is, uh, people have emotions, right? Uh, that uh, people have their past and everything.
குறிப்பாக நான் இதை ச- சிங்கள மக்களிடம் கூறும் பொழுது அவர்களில் Ah, பெரும்பாலானோர் இதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தரப்பு இருக்கின்றது.
And uh, අපිට
ஏனென்றால் பெரும்பான்மை எப்பொழுதும் சரியாக இருப்பதில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
සමහරක් විට දැන් ඇයි ඇයි දෙමළ අය වෙනුවෙන් ඔයා ෆයිට් කරන්න කියන එක අහන්නවත් මම හිතන්නේ ඔයාට එහෙම හිතුනේ ඇයි කියන එක.
எனவே ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் அதை எப்பொழுதும் ஏற்றுக்கொள்வார்கள். அது மட்டுமல்லாது முக்கியமாக அரசாங்கத்துக்கு ஒரு கடமை இருக்கின்றது, நீதி வழங்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கின்றது.
මොකද ඒකට හේතුව I I can fight for my my people.
எனவே அவர்களை நோக்கி தான் நாங்கள் எனக்கு அவ- கேள்விகளை கேட்கின்றோம். உங்களுக்கு தெரியும், தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து இன்று வரை இந்த பிரச்சனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
They also my people, right? And if I if I love them, if I love their culture, I can fight for them.
மூன்று தசாப்தங்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் இந்த பிரச்சனை இருக்கின்றது.
That's what should I do?
ஏன் இதிலிருந்து இவர்கள் இதை தொடங்கக்கூடாது?
ඒක තමයි මම කරමින් ඉන්නේ.
ஏன் காணாமலாக்கப்பட்ட அம்மாமாரினுடைய ஏனென்றால் எனக்கு இங்கு ஆச்சரியமாக இருக்கின்றது, ஒவ்வொருவரும் என்னை பார்த்து நீங்கள் தமிழ் மக்களுக்காக ஏன் போராடுகின்றீர்கள் என்று.
தீர்விலிருந்து இந்த பிரச்சனைக்கான தீர்வை அவர்கள் அணுகக்கூடாது என்பதை நான் கேட்கின்றேன்.
அது ஒரு அது ஒரு உணர்வு, எனக்கு அந்த உணர்வு இருக்கின்றது.
அதை விட மக்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பதை விட இதில் இருக்கும் நியாயம் மிகவும் முக்கியமானது.
அஹ் நான் தமிழ் மக்களை வேறு மக்களாக பார்க்கவில்லை, அவர்கள் எங்களுடைய மக்கள், என்னுடைய மக்கள். எனவே அவர்களுடைய பிரச்சனை எனது பிரச்சனை. அதனால் நான் அவர்களுக்காக குரல் கொடுக்கின்றேன், அவர்களுக்கான போராட்டங்களில் பங்கெடுக்கின்றேன். இது என்னுடைய உணர்வு சார்ந்த விடயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு தமிழ் மகனாக உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். என்ற அப்படியான எங்களோட போராட்டங்களை வாரது குறைவு.
Thank you. No.
அஹ் தொடர்ந்து இந்த ப- உங்களால் முடிஞ்ச பங்களிப்புகளை அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தையும் சொல்லுங்க.
You understand, Macha?
Yeah, yeah.
Okay.
Thank you, thank you.
நன்றி.
Thank you.
ஆரம்ப நாளில் இருந்ததை விட இன்றைக்கு ஏராளமானவர்கள் இந்த நிகழிடத்துக்கு வந்திருக்கிறார்கள். வெவ்வேறுபட்ட தரப்புகள், ஊடகம் சார்ந்திருக்கக்கூடியவர்கள், மத நிறுவனங்கள், அதை விட சிவில் தரப்பை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் என்று சொல்லி பெரும் கூட்டம் ஒன்று இன்றைய நாளில் இந்த போராட்டத்துக்கு வலு சேர்த்திருக்கிறது. ஆனால் ஒரு குறைதான், இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்கள் பிரதிகளும் மக்கள் அமைப்புகளும் வந்திருந்தாலே இந்த இடம் எவ்வளவு தூரம் நிரம்பி இருக்கும், அல்லது இன்னும் அதிகமான மக்கள் இருந்தால்தான் இதனுடைய எழுச்சி தெரிவிடும். நம்முடையவர்கள் ஏனைய விஷயங்களை கொண்டாடுவதற்கு காட்டுகிற அக்கறையை இந்த விடயங்களிலும் காட்ட வேண்டும் என்பது ஒரு சிறிய விண்ணப்பமாக இருக்கிறது.